வணக்கம் மாணவர்களே, நம்ம இந்த வீடியோவில் 2019ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். If f of x equal to 2 minus x cos x divided by 2 plus x cos x and g of x equal to log x with base e கொடுத்துருக்காங்க, x greater than 0. அதாவது f of x மற்றும் g of x ரெண்டு சார்பு கொடுத்துருக்காங்க. Then the value of the integral limits வந்து minus pi by 4 to plus pi by 4 g of f of x dx கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்டெக்ரலோட வேல்யூ கேட்டிருக்காங்க. இங்கே தொகைப்படுத்த வேண்டிய உறுப்பை வந்து நமக்கு நேரடியாக கொடுக்காம f of x g of x ரெண்டு சார்பு கொடுத்துட்டு ரெண்டு சார்புகளின் சேர்ப்பாக கொடுத்துருக்காங்க. So composition of f of x and g of எக்ஸாக இதை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸோட மீனிங் என்னங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை நம்ம இங்கே கொஞ்சம் ரீகால் பண்ணலாம். ஸோ நமக்கு f of x g of x ரெண்டு சார்பு இருந்ததுன்னா இந்த ரெண்டு சார்பை பயன்படுத்தி ஒரு புது சார்பை உருவாக்குற வழிமுறை தான் காம்போசிஷன், சேர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, இப்போது இதனுடைய குறியீடு ஒரு சின்ன சர்க்கிள் போடுவோம் இல்லையா? அதாவது ஜி காம்போசிட் எஃப், இது ஒரு ஃபங்க்ஷன், இது எக்ஸாலான ஃபங்க்ஷன். இதை எப்படி உருவாக்குறோம் அப்படின்னா, இப்போது நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எஃப் ஆஃப் எக்ஸோடைய வீச்சகத்தில் உள்ள உறுப்புகள், அதாவது எஃப்ங்கிற சார்பின் அவுட்புட் வீச்சகத்தில் உள்ள உறுப்புகள் மேலே, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் மேலே நம்ம ஜிங்கிற ஃபங்க்ஷனை செயல்படுத்தி பெற சார்பு தான் ஜி காம்போசிட் எஃப், ஜி சேர்ப்பு எஃப்ங்கிற புது சார்பு. ஸோ இங்கே வந்து நமக்கு தொகைப்படுத்த வேண்டிய உறுப்பையும் சார்புகளின் சேர்ப்பா ஜி சேர்ப்பு எஃப்ஆ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது இங்கே என்னன்னா, ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் இங்கே என்ன, 2 minus x cos x divided by 2 plus x cos x. 2 minus x cos x divided by 2 plus x cos x. இப்போ இந்த f of x இருக்கு இல்லையா, இதன் மேலே நம்ம ஜியை செயல்படுத்த போகிறோம். ஜிங்கிறது என்ன, ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது log x. So இங்கே x இருக்க வேண்டிய இடத்துல 2 minus x cos x divided by 2 plus x cos x இருக்குது. அப்போது இங்கே கிடைக்கிற result log of 2 minus x cos x divided by 2 plus x cos x. So with base e. So நமக்கு இப்படி கேட்டிருக்க வேண்டிய கொஷின் தான் இது. Limits minus pi by 4 to pi by 4 g of f of xங்கிறது log of 2 minus x cos x divided by 2 plus x cos x dx. So இதைத்தான் நமக்கு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பொதுவாக வந்து பேஸ் லாக் பேஸ் இ எழுதலைன்னாலும் பேஸ் ஈன்னு தான் நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ இனிமேல் நம்ம எழுதலைன்னாலும் அதனுடைய பேஸ் ஈன்னு அசியூம் பண்ணிப்போம். நம்ம இந்த இன்டெக்ரலோட வேல்யூ வந்து மதிப்பிடணும். சரி, இந்த இன்டெக்ரலோட வேல்யூ மதிப்பிடுவதற்கு நம்ம ஏதாவது ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்த்த உடனே நமக்கு ஒரு ஐடியா வரும். இங்கே லோயர் லிமிட் வந்து மைனஸ் பை பை 4, இது இங்கே ப்ளஸ் பை பை 4. அப்போது இது வந்து மைனஸ் ஏ டு ப்ளஸ் ஏங்கிற மாதிரி லிமிட் இருக்குது. ஸோ இதனோட சம்மந்தமுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு இம்மிடியட்டாக ஞாபகத்துக்கு வரும். Integral minus a to a f of x dx. இதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒன்று ஜீரோவாக இருக்கலாம், அல்லது 2 டைம்ஸ் இன்டெக்ரல் இந்த லோயர் லிமிட் வந்து மைனஸ் ஏங்கிறது ஜீரோ ஆகிடும், upper limit a f of x டிஎக்ஸாக இருக்கும். ஸோ இந்த வடிவத்தில் இருக்கிற இன்டெக்ரலோட மதிப்பு ஒன்று ஜீரோவாக இருக்கலாம் அல்லது இந்த மாதிரி இருக்கலாம். எப்போ ஜீரோவாக இருக்கும்? கரெக்ட், எஃப் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒரு ஒற்றை சார்பு, ஆட் ஃபங்க்ஷனாக இருந்தால் அதனுடைய வேல்யூ ஜீரோ. கொடுத்துருக்கிற எஃப் வந்து ஈவன் ஃபங்க்ஷன், இரட்டை சார்பாக இருந்தால் அதனுடைய வேல்யூ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த இன்டெக்ரண்ட் இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஈவனா ஆடான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஈவனா ஆடாங்கிறதையும் நம்ம என்னங்கிறத ரீகால் பண்ணிடலாம். நமக்கு ஒரு சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுக்கப்பட்டு அதில் எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துலலாம் நம்ம மைனஸ் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸே விடையாக கிடைச்சதுன்னா நம்ம எடுத்துக்கிட்ட எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் சிம்பிளிஃபிகேஷனில் நமக்கு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைச்சதுன்னா நம்ம எடுத்துக்கிட்ட எஃப்பை ஒற்றை சார்பு ஆட் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம முதல்ல இந்த இன்டெகிரண்டை எடுத்துட்டு ஈவனாக ஆடான்னு செக் பண்ண போகிறோம்.
ஸோ இங்கே வந்து நமக்கு f of xங்கிறது log of 2 minus x cos x divided by 2 plus x cos x. சரி, ஸோ f of minus xங்கிறது log of 2 minus இங்கே x இருக்க வேண்டிய இடத்துல minus x cos of இங்கே x இருக்க வேண்டிய இடத்துல minus x divided by 2 plus x இருக்கிற இடத்துல minus x cos of minus x. நம்ம இங்கே இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணலாம். F of minus x equal to log of இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகும் இல்லையா? ஸோ 2 plus x நமக்கு தெரியும் cos of minus தீட்டாங்கிறது always cos theta. So cos of minus xங்கிறது cos x divided by இங்கே 2 இங்கே மைனஸ் x இருக்குது. So 2 minus x cos of minus xங்கிறது cos x தான். So f of minus x equal to log of 2 plus x cos x divided by 2 minus x cos x. சரி, இப்போ நம்ம எய்மே வந்து இங்கே xக்கு பதிலாக மைனஸ் x போட்டு f of x கிடைக்குமா மைனஸ் f of x கிடைக்குமா அப்படிங்கிறதான். ஸோ நம்ம இதிலிருந்து ஒரு f of x கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதான் முயற்சி பண்ணுறோம். அதுக்காக நம்ம இங்கே என்ன பண்ணலாம்னா, இங்கே ஒரு logarithmic property log of m by n equal to log m minus log n, இந்த ரிசல்ட்டை நம்ம இங்கே பயன்படுத்துவோம். அப்போது log m by n, mக்கு பதிலாக log of 2 plus x cos x minus log of 2 minus x cos x. இப்போ நம்ம இங்கே ஒரு மைனஸை ஒன்றால் இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் டிவைட் பண்ண போகிறோம். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக -1 வெளியே அடைப்புக்குறிக்கு வெளியே நம்ம போட்டுக்கிறோம். இதை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளால் f of x வடிவத்தை இங்கே கொண்டு வர முயற்சி பண்ணுறோம். இங்கே தான் வந்து 2 minus x cos x இருக்குது, அது இங்கே இருக்குது. ஸோ நம்ம -1 இந்த உறுப்பை இந்த ரெண்டு உறுப்பையும் டிவைட் பண்ணால் இங்கே ப்ளஸ் கிடைக்கும், இங்கே மைனஸ் இருக்கும். ஸோ ப்ளஸ் இருக்கிறத இங்கே எழுதுவோம், log of 2 minus x cos x.
மைனஸ் இங்கே log of 2 plus x cos x. இப்போ இங்கே இதே ப்ராப்பர்ட்டியை இப்படி பயன்படுத்தலாமா? இந்த டைரக்ஷனில் பயன்படுத்தலாமா? So minus log of m by என்னன்னா 2 minus x cos x divided by 2 plus x cos x. So இங்கே கம்பேர் பண்ணி பாருங்கள். இங்கே நம்ம எடுத்துக்கிட்ட f of x இது. ஸோ இது வந்து minus f of x. So f வந்து ஒரு ஒற்றை சார்பு, ஆட் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். So integral minus pi by 4 to pi by 4 log of 2 minus x cos x divided by 2 plus x cos x dxங்கிறது property படி இதனுடைய மதிப்பு 0 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதனுடைய மதிப்பு 0ன்னா நம்ம இதைத்தான் இப்படி எழுதணும் இல்லையா? ஸோ கேட்ட கேள்விக்கான விடை 0. இப்போ சாய்ஸஸ் பார்ப்போம். இப்போ இங்கே சாய்ஸில் 0ங்கிற வேல்யூ நேரடியாக கொடுக்கப்படல. இப்போ இதை பாருங்கள், சாய்ஸ் ஏ, ஆப்ஷன் ஏ வந்து லாக் 3யோட வேல்யூ நிச்சயமாக not equal to 0. Log e with base e value என்ன? 1. லாக் 2ஓட value not equal to 0. Log 1ஓட value எந்த ஒரு பேஸ்லையுமே 0 தானே. ஸோ நமக்கு 0ங்கிறத தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டான விடை வந்து ஆப்ஷன் டி வந்து கரெக்டான விடை. இப்போ இங்கே நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். நம்ம இங்கே ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சு நமக்கு இந்த உறுப்பு கிடைச்சது இல்லையா? இதை நம்ம ஒற்றை சார்பா இரட்டை சார்பான்னு செக் பண்ணணும் இல்லையா? இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் கூட இந்த பேட்டர்னில் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. உதாரணமாக 2012 கேட்கப்பட்ட கேள்வியில் இந்த இடத்துல பாருங்கள், log of pi minus x divided by pi plus x, இங்கே லிமிட் வந்து minus pi by 2 plus pi by 2. So அதை வந்து நம்ம ஒற்றை சார்பா இரட்டை சார்பான்னு செக் பண்ணியிருப்போம். அதே போல் 2012லையும் இங்கே லிமிட் பாருங்கள், minus 0.9 to 0.9, அதாவது மைனஸ் ஏ டு ஏங்கிற மாதிரி இருக்குது. இந்த பேட்டர்னில் log of 2 minus x divided by 2 plus x இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட ஒரு ஆட் ஃபங்க்ஷனை நமக்கு கம்பைன் பண்ணி இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி இந்த கேள்வி பார்த்தாலும் இங்கேயும் ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட இந்த பேட்டர்னில் உள்ள ஒரு ஆட் ஃபங்க்ஷனை சேர்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள், லிமிட் வந்து -a to a. இது தவிர 2018 கூட இந்த மாதிரியான பேட்டர்னில் கேள்விகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கிறத ஈவனாக ஆடான்னு செக் பண்ண கற்றுக்கிறதும் முக்கியம்னு தெரியுது. இதே போன்றே அடுத்த வீடியோவில் வேறொரு வினாவோடு சந்திப்போம். வணக்கம்.